முட்டை பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. மண்பானை வச்சுருக்கேன், மண் சட்டி. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ஞ்ச உடனே பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி ஏலக்காய் போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். அது பொரிஞ்ச உடனே ஒரு 2 வெங்காயம் சேர்த்து நீட்டில் வாக்கில் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா, கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முட்டை நான் வேக வச்சு ஒரு புடிச்சி வச்சுருக்கோம். சீரக சம்பா அரிசி 1.5 காப்படி எடுத்துருக்கேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன். நான் இஞ்சி பூண்டு ஒன்றா சேர்த்து தான் அரைக்கிறது. பூண்டு வந்து நம்ம பூண்டு தோல் உரிக்காமல் அரைச்சோம்னா பிரியாணிங்களுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். எப்பவுமே மேல் தோல் உரிக்காமல் பிரியாணிக்கு பூண்டு வந்து மேல் தோல் உரிக்காமல் அரைக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினோடனே 3 தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியை நல்லா இது ஒரு குழைய வதங்கினோடனே மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் எனக்கு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கீங்க, அது காரமாக இருக்கும். அது வெறும் மிளகாத்தூள் காரம், அதனால் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான கல் உப்பு, தயிர் 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான கல் உப்பு நல்லா வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்செல்லாம் வதக்கணும்னா வதக்கலாம். இப்போ நம்ம முட்டை உரிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, முட்டையை எடுத்து அதில் இப்போ மசாலா அதோட முட்டை உரிச்சிட்டு நம்ம லேசாக கோடு போட்டு வச்சுருக்கலாங்க. அது கட் பண்ணி வச்சிருந்தோம்னாக்கா அந்த மசாலாலாம் உள்ளே ஊறும். அதனால் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு இதில் போட்டு மசாலா கூட நல்லா வதக்கலாம். முட்டையை ரொம்ப லேசாக வதக்கணும், ரொம்ப இதுக்குள்ளாக இருந்தோம்னா உடஞ்சிடும். நல்லா வதங்கினா அந்த மசாலா வந்து உள்ளே ஊறும் நல்லா முட்டை உள்ளே. அதனால் ஒன்று மசாலா கூட கொஞ்சம் வதக்கிறது. நல்லா வதங்கி வச்சோடனே 1.5 காப்பிக்கு நான் 2 காப்படி தண்ணி ஊற்றுறேன். இந்த டைமில் நம்ம நல்லா தண்ணி கொதிச்சோடனே உப்பு காரம் கரெக்டாக அதை பார்த்துக்கணும். அப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். 1.5 காப்படிக்கு 2 காப்படி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சோடனே அரிசி சேர்த்துக்கலாங்க. அரிசி வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஊற வைக்கணும். ரொம்ப நேரம் ஊற வச்சுன்னா குழஞ்சிடும் சாதம், உதிரி உதிரியாக வராது. நம்ம செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊறினா போதும். நல்லா கிளறிட்டு தட்டு போட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வைக்கலாங்க. அப்பப்போ கொஞ்சம் திறந்து கிளறிடணும். கிளறினா அடி பிடிச்சிக்கும். ரொம்ப கிளறக்கூடாது, லேசாக கிளறிடணும். என்ன குழஞ்சிடும் சாதம், பிரியாணி உதிரி உதிரியாக வராது.
5 நிமிஷம் ஆச்சு. சிம்மில் வச்சு நம்ம திறந்துட்டு நல்லா கிளறி விடலாங்க. முட்டை நம்ம வேக வைக்க சொல்ல எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு வேக வச்சோம்னா முட்டை தோலும் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த முட்டை உடஞ்சி வராமல் வெடிக்காமல் நல்லா அப்படியே ஃபுல்லாக முழுசாக வரும் முட்டை. மற்றபடி எலுமிச்சை பழம் அரை ஸ்பூன் ஜூஸ் புழிஞ்சிட்டு கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிட்டு தட்டு போட்டு 5 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. இப்போ நல்லா விழுந்து தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இப்போ லேசாக கிளறி விட்டுலாங்க. முட்டை ஒரு முழுசாக வந்துட்டு பாருங்க, உடையாமல். முட்டை பிரியாணி, ஒயிட் ரைஸ், ரசம், முட்டை குருமா. வேக வச்சு முட்டை வச்சுருக்கோம். உடச்சி ஊற்றி ரெண்டு கூட ரெண்டு சேர்த்து வச்சுருக்கோம். முட்டை குருமா, முட்டை பிரியாணி, முட்டை குருமா, ஒயிட் ரைஸ், ரசம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.